ஹலோ டென்த் ஸ்டூடெண்ட், இந்த விட நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டென்த்து தமிழ் ஒரு பொதுத் தேர்வுக்கான ஒரு முக்கியமான ஒரு வினாத்தாள் தான் பார்க்க போகிறோம். மாடல் கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் இதை ரெஃபர் பண்ணுங்கள். ஒன் மார்க்ஸ்லாம் இதில் இருக்கிறதுலாம் தெரியுதான்னு பாருங்கள். இதே போல் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆறு டைப் வந்து பார்த்தோன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ டென்த்து ஸ்டூடெண்ட் மறக்காமல் நான் சேனல் யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இந்த எட்டு கொஸ்டின் பேப்பருடைய மாடலும் வந்து பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வைக்கிறேன். ஒரு ஒரு வீடியோக்கில் கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதில் இருக்கிற எல்லா கொஸ்டினும் தெரியுதானே. இது ஃபஸ்ட்டு டைப். இது வந்து பார்த்தோன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த கொரோனா டைமில் கேட்கப்பட்ட ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் பேப்பர். ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின் அதே போல் செக் பண்ணுங்கள். இந்த ஆறு மாடல் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் வந்து படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா தமிழ் ஒரு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தோன்னா இம்பார்ட்டன்ட் குருவினா, சிறுவினா, நெடுவினா போட்டாச்சு, ஒன் மார்க் போட்டாச்சு. ஸோ எல்லா கொஸ்டினும் வந்து பார்த்தோன்னா இது கீழே வைக்கிறேன், அதை வந்து பார்த்தோன்னா டவுன்லோட் பண்ணி படிங்க. ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாம் தெரியுதான்னு பாருங்கள். அப்படி தெரியலனா இந்த கொஸ்டினும் வந்து பார்த்தோன்னா படிங்க. அதுக்கு ஆன்சர் கீயும் வந்து பார்த்தோன்னா நம்ம பிடிஎஃப் கொடுத்துட்டோம் தமிழுக்கு ஃபுல்லாகவே. ஸோ அதையும் ரெஃபர் பண்ணி படிங்க. ஆனால் இதில் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டினும் வந்து பார்த்தோன்னா ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுலேருந்து எக்ஸாமுக்கு வர அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் இருக்கிற மூன்று மதிப்பெண்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மூன்று மதிப்பெண் தான் எக்ஸாம் கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஐந்து மதிப்பெண்ணை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாத்தையும் நல்லா க தரவு படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு படிவம், அப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த காட்சி கண்டு கவினுறு, அப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த படத்தை உணர்த்தும் கருத்து என்ன, அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரிப்பீட்டடாக கேட்குற கான்செப்ட் தான். அதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட் மார்க்கை பொறுத்த வரைக்கும் மொழிபெயர்க்க, அது இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஃபைவ் மார்க், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஈஸியாக எழுதிருவீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தி கொடுத்துட்டு அது வந்து அஞ்சு கொஸ்டின் கேட்டு உங்களை ஆன்சர் எழுத சொல்லுவாங்க, அது ரொம்ப ஈஸி தான். அப்புறம் எயிட் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக நம்ம கொடுத்துருக்கோம். அந்த எயிட் மார்க் வரைக்கும் வச்சுன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மார்க் கன்ஃபார்ம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. All the best. Six type of question வரப்போது.